ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
தமிழ்நாட்டை மற்ற மாநில மக்கள் எல்லாம் வியந்து பார்க்கிற வகையில திராவிட மாடல் ஆட்சியை சிறப்பா நடத்திக்கிட்டு வரோம். இத ஒன்றிய அரசு பாஜகவால் தாங்கிக் கொள்ள முடியல. நம்ம மாநிலத்துக்கான எந்த நன்மையும் செய்யறது கிடையாது. அப்ப என்ன செய்யறாங்க, என்ன திட்டமிடுறாங்க, எப்படியெல்லாம் தமிழ்நாட்டை வஞ்சிக்கலாம்னு பார்த்து பார்த்து செய்யறாங்க. நீட் தேர்வை திணிச்சாங்க, புயல் வெள்ளம்னு பேரிடர் வந்தா நிதி கொடுக்கறது இல்ல, இப்படி தொடர்ந்து வஞ்சிக்கிறாங்க. தர்மேந்திர பிரதான் என்ன சொல்கிறார்? தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு ஏத்துக்கிட்டாதான் நிதி விடுவிக்கப்படும், மும்மொழி கொள்கை ஏத்துக்கலன்னா நிதி ஒதுக்க சட்டத்தில் இடம் இல்லைன்னு மிரட்டுகிறார். நான் கேட்கிறேன், எந்த சட்டத்தில் இப்படி இருக்கு? மும்மொழி கொள்கையை அனைத்து மாநிலங்களும் ஏத்துக்கணும்னு இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல இடம் இருக்கா? உங்களால ஒரு நீட் தேர்வைய குற்றச்சாட்டுகளுக்கு இடமளிக்காத வகையில நடத்த தெரியல, நீங்க தமிழ்நாட்டுக்கு அட்வைஸ் பண்றீங்களா?
எல்லா நாடுக்குமே இன்னைக்கு சைனாவா இருக்கட்டும், ஜப்பானா இருக்கட்டும், அது கொரியாவா இருக்கட்டும், ஒரு சில நாடுகள் எல்லாமே அவங்க தாய்மொழியினால தான் முன்னேறி இருக்காங்க. தேசிய கல்விக் கொள்கையினுடைய அடிப்படை சாராம்சமே, அடிப்படையே தாய்மொழி கல்வி தான். கட்டாயம் தாய்மொழியில தான் கல்வி இருக்கணும். அறகுறையா புரிஞ்சுக்கிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் மாதிரி விஜய் கூட எதுக்காக எதிர்க்கணும் தெரியாம ஏதோ மத்திய அரசும் எதிர்க்கணும் மாநில அரசும் எதிர்க்கணும்னு யாரோ சொல்லி கொடுத்ததை சொல்றதான்னு தான் நான் நினைக்கிறேன். நாலரை லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்காரு இந்த நாலு வருஷத்துல.
இது பெருமையா?
வாங்கி அவர் சொல்லிக்கிறாரு நம்பர் ஒன் முதலமைச்சர்ல அவரு ஏழரை லட்சம் கோடி ரூபாய் இது வரைக்கும் வந்திருக்கு தமிழ்நாட்டுக்கு. நாலு வருஷமா ஏழரை ஆட்சி நடக்குது, இப்ப ஏழரை லட்சம் கோடி வந்துருச்சு கடன் இது வரைக்கும். அதனால இதுதான் அவர் செஞ்சிருக்காரு சாதனை. அதனால பணம் இல்லை அவங்க கிட்ட, அவங்களால நடத்த முடியாது. ஏன்னா நாலரை லட்சம் கோடி கடன் வாங்கினவங்க தான் ரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் மத்திய அரசாங்கம் கொடுக்கலன்றதுக்காக இவ்வளவு வந்து சீன் போடுறது காரணம் என்ன? அனைத்து வகையிலும் தோல்வி அடைஞ்ச ஒரு அரசாங்கம். அப்ப அவங்களுக்கு என்ன வேணும்? மடை மாற்றணும். சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பத்தி நமக்கு தெரியும். இன்னைக்கு கூட ஒரு நாளைக்கு பத்து இடத்துலயாவது இந்த மாதிரி சட்டம் ஒழுங்கு பிரச்சனை நடக்குது. பள்ளிகளில் நடக்கிற சின்ன சின்ன குழந்தைகளுக்கு பாலியல் தொந்தரவு நடக்குது. அண்ணா யூனிவர்சிட்டி விஷயம் வந்தது இல்லையா? அண்ணா யூனிவர்சிட்டி நம்ம அப்பா சபாநாயகருடைய அன்புக்குரிய தம்பி தான் அவர், ஞானசேகரன் வந்து அவருடைய சொந்த தம்பி, கூட பிறந்த தம்பியாட்ட சொன்னார். தம்பின்னு ரொம்ப தம்பின்னு ரொம்ப ரொம்ப அப்படியே உருக்கி பேசினாரு நம்ம அப்பாவு.
ஆமா.
அப்படி அந்த சொந்த தம்பி வந்து அவருடைய முதலமைச்சர் சொன்னாரு திமுக அனுதாபி அப்படின்லாம் சொன்னார். அவரு நமக்கு அன்னைக்கு யார் அந்த சாருன்னு நமக்கெல்லாம் நம்ம கேட்டோம். அது வந்து யாரு தொலைபேசியில பேசினாரு, அப்ப வந்து யாரு கூட அவரோட கூட நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்னு அந்த பொண்ணுகிட்ட சொன்னாருன்றதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டோம். அந்த யார் அந்த சாருன்றது ட்ரெண்டை மாத்தணும்னு சொல்றதுக்காக அந்த மக்களுடைய மனநிலையை மடை மாற்றுவதற்கான முயற்சி தான் அந்த வந்து மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், ஹிந்தி திணிப்பு, ஹிந்தி வந்து மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டாதான் நாங்கள் பணம் கொடுப்போம்னு. ஏங்க நீங்களே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்களே வந்து லெட்டர் கொடுக்குறீங்க மத்திய அரசாங்கத்துக்கு, மத்திய கல்வி அமைச்சருக்கு நீங்களே கொடுக்குறீங்க. இது வந்து நாங்கள் இந்த பிஎம் ஸ்ரீ திட்டத்துல நாங்க சேர்றோம், அந்த பள்ளிகளை நான் ஆரம்பிக்கிறது நாங்களும் தயாரா இருக்கிறோம்.
ஆமா.
அதற்காக முதல்ல ரெண்டு தவணை ஆயிரத்தி ஐம்பது கோடி ஆயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய் கொடுத்ததை நாங்க ஏத்துக்கிட்டு இருக்கோம், வாங்கியிருக்கோம். அதை முழுமையா செலவு பண்ணலன்றதையும் நாங்க ஒத்துக்கிறோம். ரெண்டு மூணாவது தவணை நாலாவது தவணை நீங்க ரிலீஸ் பண்ணுங்க. ரெண்டு ஆயிரத்தி ஐம்பது கோடி ஆயிரத்தி ஐம்பது கோடி ரெண்டு தவணை வாங்கியாச்சு.
ம்.
அதுல எதுக்காக வாங்கணும்னு சொன்னா, நீங்க அது எதுக்காக கொடுக்குறாங்க, அந்த கேட்டகரி எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா, அதே கல்வித்துறையில பல விஷயத்துக்காக ஒதுக்கீடு பண்றாங்க. அதுல இந்த ஆயிரத்தி ஐம்பது கோடி ஒரு வருஷத்துக்கு எதுக்குன்னா, அந்த ஐசிடின்னு இருக்கு, கம்ப்யூட்டர் டெக்னிக்கல் ட்ரைனிங் கொடுக்கறதுக்கான முயற்சி, அதுக்கான உபகரணம் வாங்குறது, ஆசிரியர்கள் நியமனம் பண்ணணும். இது எதுவுமே பண்ணல. ரெண்டு தவணை வாங்கிட்டீங்க, ரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபா. அந்த பணத்தை சரியா செலவு பண்ணீங்களான்னா அதுக்கும் கணக்கு கொடுக்கல. எதற்காக நீங்க வாங்குனீங்களோ அந்த கம்ப்யூட்டருக்கான பயிற்சி கொடுக்குற ஆசிரியர்களுக்காகவும் உபகரணங்கள் வாங்குறதுக்காகவும் பள்ளிக்கூடம் கட்டுறதுக்காகவும் வாங்குனீங்கல்ல, அதை செய்யல. இதெல்லாம் செய்யுங்க, அடுத்ததான் நாங்க நிதி கொடுக்குறோம்னு சொன்னாங்க. அவ்வளவுதானே. உடனே இவர் வந்து மூன்று மொழி கட்டாயம் அமலுன்னா திணிக்கிறாங்க. எங்க திணிக்கிறாங்க, எங்க சொல்லியிருக்காங்க? அதாவது முதலமைச்சருக்கு அடிப்படையான விஷயம் ஆங்கிலத்தை, அவருக்கு ஆங்கிலத்துல நிச்சயமா பெரிய அளவுல இருக்கணும்னு அவசியம் இல்லை. தமிழ்லயாவது அவர் வந்து எழுதி கொடுக்கறத படிக்கிறாரான்னா அதுவும் தவற தகராறு அவரை பொறுத்தவரையில. அது அவரு அவரு அது வந்து குறையாவும் நம்ம சொல்லல. ஏன்னா துண்டு சீட்டு பார்க்க படிக்கிறதெல்லாம் ஒரு பெரிய தப்பும் கிடையாது. துண்டு சீட்டுல இருக்கிறதுல ஒழுங்கா படிக்காதது கூட மிகப்பெரிய தப்பு தான். அது வந்து உண்மையிலே விமர்சனத்துக்குள்ளான விஷயம் தான்.
கண்டிப்பா.
ஆனா இவர் ஆங்கிலத்துல ஒரு, நான் கூட இவர் முதலமைச்சர் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஆங்கிலத்துல ஒரு ஊடகவியலாளர் கேட்கிறாரு, எந்த கேள்வி கேட்டாலும் டெவலப்மெண்ட் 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 தான் அப்படி சொல்லுவார். அவர் ஆங்கில அறிவு அவ்வளவுதான் அவரு அவங்க அவரை பத்தி. ஆனா இதுல எந்த இடத்துல ஹிந்தி திணிப்புன்னு இருக்கு ஒரே ஒரு வார்த்தை. ஆனா பெருசா வந்து திமுகவுடைய இந்தி கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாரும் ஊடகத்துல உட்கார்ந்துட்டு திணிக்குது திணிக்குதுன்னு, அதுக்கு கூட இந்த நம்மளுடைய விஜய் மாதிரி ஆளுங்கெல்லாம் புதிய தலைவர்கள்லாம் அதுக்கெல்லாம் கூட என்ன நடக்குது என்ன இருக்குன்னு படிக்காமலே அதுக்காக ஒரு ஹேஷ்டாக் போடுறாரு, கெட் அவுட்னு சொல்றாருன்னு சொன்னா அவருடைய அறியாமையை நினைச்சிட்டு தான் நான் நினைக்கிறேன். நாங்க ஹிந்தி திணிப்புன்ற ஒரு வார்த்தையை நீங்க காமிச்சிருங்கன்ற யார் யாரெல்லாம் இதுக்காக போராடுறாங்களோ எல்லாம் ஒரே பக்கமா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாரும் கேட்கிறோம், நீங்க எல்லாருமே தெரிஞ்சோ தெரியாமலோ திமுகவுடைய முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலினுடைய அந்த டிராப்ல போய் நீங்க மாட்டுறீங்க. அவங்க எல்லாம் என்ன, அவங்களுக்கு என்னன்னா இப்ப இதை மடைமாற்றணும். இப்ப இப்ப மும்மொழி கொள்கை வந்து மக்கள் மத்தியில போய் இது ஒரு பெரிய இடுபடல, எதோ ஏதோ பண்ணி பாக்குறாங்க, கருப்பு கார தார் டப்பா எடுத்துட்டு போறாங்க. எந்த அளவுக்கு திமுக காரங்க கூட தற்கூரியா இருக்கிறாங்கன்னா, அங்க அருப்புக்கோட்டையில இங்கிலீஷ்ல எழுதிருக்குல்ல கேஓ டிடிஏ இங்கிலீஷ், அதுல போய் ஒருத்தன் பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கான் வந்து திமுக காரன். அது பெயிண்ட் ஏ அது இங்கிலீஷ் யாருன்னா அது ஏதோ ஒண்ணு எழு அடிப்போம்பான்றான். ஏன் அவனுக்கு இங்கிலீஷா ஹிந்தியா அதுக்கு எதுவும் தெரியாது அவனுக்கு.